வணக்கம், அடவி உங்களை அன்போடு வரவேற்கிறது. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வெயில் காலம் தொடங்கிருச்சு. இப்போது அல்லி தாமரை எல்லாம் நல்லா செழிப்பாக வளர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஒரு பதினஞ்சு நாளில் ஒவ்வொரு செடியிலுமே மொட்டு வச்சிரும். அந்தளவுக்கு வளர்ச்சி நல்ல வேகமாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது குடமுல்லையினுடைய மொட்டு. நம்முடைய அடவியில் சில அல்லி செடிகள் விற்பனைக்கு இருக்குது. அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட செடி வாங்குறவங்களுக்கு சில தகவல்கள் நான் சொல்லணும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, இது வந்து அமெரிக்க மீலியாவுடைய பூ. மூணு நாள் ஆயிடுச்சு இது மலர்ந்து. முதல் தகவல், செடி நம்மக்கிட்ட வாங்குறவங்க ஜிபே பண்ணுற மாதிரி இருக்கும். ப்ரொஃபஷ்னல் கொரியரில் அனுப்பிவிடுவேன். உங்களுக்கு டிடிடிசி அல்லது ஸ்பீட் போஸ்ட் வேணும் அப்படின்னா நீங்கள் தனிப்பட்ட முறையில் எனக்கு தெரியப்படுத்தினா தான் அதில் என்னால் அனுப்ப முடியும். அல்லி கிழங்கா வாங்குறவங்க நம்ம வந்து சின்ன ஒரு அளவில் தான் கிழங்கு அனுப்புவோம். ஏன்னா அல்லியோட கிழங்கின் அளவே அவ்வளோவா தான் இருக்கும். அந்த கிழங்கை செய்தித்தாளில் நம்ம வந்து ஈரத்தோட நனைச்சி வச்சு தான் அனுப்புவோம். வெறும் செய்தித்தாள் அப்படின்னு நினச்சி யாரும் தூக்கி போட்டுறாதீங்க. உள்ள கிழங்கு இருக்கா அப்படின்றத நல்லா பிரித்து பார்த்துக்கோங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பிரித்து பாருங்கள். அதே போல் செடி, அதாவது அந்த பெட்டியோடு உங்கள் கையில் கிடைச்சதும் நீங்கள் அதை பிரிக்கிறீங்க இல்லையா, அதை பிரிக்கிறது முதற்கொண்டு உள்ளேருந்து நீங்கள் ஒவ்வொரு செடியாக எடுத்து வெளியில் வைக்கிற வரைக்கும் எல்லாத்தையுமே ஒரு படமாக எடுத்து காணொளி காட்சியாக எடுத்து அனுப்பினா மட்டும்தான் உங்களுடைய புகார்கள் வரவேற்கப்படும். அல்லியை பொறுத்த மட்டும் டிராபிக்கல், ஹார்டி, அப்புறம் ஐஎஸ்டி அப்படின்னு சொல்லி ஒரு மூணு வகை இருக்குது. நீங்கள் வாங்கக்கூடிய செடி எந்த வகையை சார்ந்தது, அதனுடைய நிறம் மற்றும் இதழ் அடுக்குகளை பொறுத்தும் அது கிழங்கா அல்லது கிழங்குடன் கூடிய செடியா அல்லது பூக்கும் செடியா, இதை பொறுத்து தான் விலை வந்து சொல்ல முடியும். நம்முடைய விற்பனை பதிவு ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க. நம்ம அனுப்புகிற செடியின் தரத்தை நல்ல பெரிய செடிகளாக அனுப்பி வைப்போம். அதுக்குண்டான விலை தான் நம்மளுடைய அடவியில் நம்ம சொல்லிகிட்ருக்கோம். இப்போ நீங்கள் முதல்ல பார்க்குறீங்கல்ல, இது வந்து அரிசனா. இது நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க இந்த மஞ்சள் அல்லி வேணும்னு. இது ஒரு மாதிரி மங்களகரமாக இருக்கும் இந்த நிறம். பூக்களே வைக்க தொடங்கிருச்சு. அப்படியே இந்த செடி விற்பனைக்கு இருக்குது. வேணுங்கிறவங்க நம்மளுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இது ஹார்டி வகையை சேர்ந்தது. அடுத்தது ரெட் ஸ்பைடர் வாட்டர் லில்லி. இதில் ஒரே ஒரு செடி விற்பனைக்கு இருக்குது. ஒரு சிறிய கிழங்குடன் கூடிய செடி இது. அடுத்து நீங்கள் பார்க்குறது நம்மளுடைய தௌபன். இது வந்து டிராபிக்கல் வகையை சேர்ந்தது. இது முதல் பூ அப்படிங்கிறதுனால பூக்கள் வந்து ரொம்ப சின்ன சின்னதாக இருக்குது. இந்த செடிகள் அப்படியே விற்பனைக்கு இருக்குது. விலை நூற்றி இருபது. நிறைய பேர் சின்ன செடியாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி கேட்குறதுனால தான் இந்த செடியினுடைய அளவை காட்டியிருக்கேன். இல்லைன்னா நம்ம அனுப்பக்கூடிய செடிகள் எல்லாமே பெருசு பெருசாக தான் இருக்கும். அடுத்து இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பீச் ப்ளோ.
இந்த செடியோடைய விலை இருநூறு ரூபாய் வரும். இது கிழங்கோடு இருக்குது பாருங்கள். இலையிலிருந்தும் இது உற்பத்தி ஆகும், கிழங்குலேருந்தும் உற்பத்தி ஆகும். இப்போ நம்ம கொடுக்குற இந்த செடி கிழங்கோடு கூடிய செடி, நல்ல வளர்ந்த நிலையில் இருக்குது. இந்த மாதிரி செடி வாங்கும் பொழுது செடியில் பாருங்கள் ஒரு நாலஞ்சு இலை தான் இருக்குது. இது போல் செடி வாங்கும்போது கிழங்கோடு இருந்தால் மட்டும்தான் அந்த செடி பிழைச்சி வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம். அதனால் நம்ம இதை வந்து கிழங்கோடு சேர்த்து கொடுக்குறோம். கிழங்கு இல்லாமல் பெரிய பெரிய செடிகள் வரும்பொழுது அதனுடைய விலை மாறுபடும். அடுத்து நிறைய பேர் விரும்பி கேட்குற இந்த தாவிக்கண் தான். நல்ல மஜந்தா நிறத்தில் பெரிய பெரிய பூக்களாக, பெரிய தொட்டியில் வச்சோன்னா நம்ம உள்ளங்கை அளவுக்கு பெரிய பெரிய பூக்களாக கொடுக்கக்கூடிய அல்லி இது. இதில் ரெண்டு பூக்கும் செடி விற்பனைக்கு இருக்குது. வேணுங்கிறவங்க நம்மளுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பொதுவாக பகலில் மலர்ற எல்லா அல்லியுமே மனம் வீசும். ஆனால் இந்த தாவிக்கன் நம்ம நாலடி தூரத்தில் நிற்கும் போதே நம்மளை வந்து வாசம் இழுக்கும். அந்த அளவுக்கு நல்ல மனம் உள்ளது. இதே தாவிக்கண்ணில் ஒரு மூணு கிழங்கு விற்பனைக்கு இருக்குது. நல்ல பெரிய பெரிய கிழங்காகவே இருக்குது பாருங்கள். புது கிழங்கு, முளையும் வந்துருச்சு. நீங்கள் வாங்கினா உங்கள் கையில் கிடைச்சதும் அழகாக நீங்கள் நட்டு விட்டுடலாம். அடுத்து நீங்கள் பார்க்கக்கூடியது நம்மளுடைய டோரிஸ் ஹோல்ட். மழை பனி காலத்துலலாம் கொஞ்சம் மஜந்தா நிறத்தில் தென்படும், கொஞ்சம் அடர் மஜந்தா நிறத்தில். அதுவே வெயில் வந்துட்டால் லேசான ஒரு பர்பிளும் கலந்த மாதிரி ஒரு நிறத்தில் அழகாக பூக்கக்கூடியது இந்த செடி. இதில் தாய் செடிகள் விற்பனைக்கு இருக்குது. நீங்கள் பார்க்குறீங்கள, இந்த செடி அப்படியே விற்பனைக்கு இருக்குது. பெரிய பெரிய செடிகளாக வேணுங்கிறவங்க நம்மளுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். விலை இருநூற்றி ஐம்பது. அடுத்து பார்க்கக்கூடியது கீலார்கோ. இது இலை மற்றும் கிழங்கு ரெண்டு வகையிலையும் உற்பத்தி செய்யலாம். இதனுடைய பூக்களின் நிறம் பார்த்திங்கன்னா அழகான ஒரு கத்திரிப்பூ நிறத்தில் வெங்காயத்தாளின் நிறத்தோடு கலந்த மாதிரி இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். இதில் ஒரு நாலஞ்சு நாற்றுக்கள் விற்பனைக்கு இருக்குது. விலை நூற்றி ஐம்பது. அடுத்து நீங்கள் பார்க்கக்கூடியது நிமித்மை. இதழ்கள் பாருங்கள், நிறைய அடுக்குகள் கொண்டது. அழகான அடர் ஊதா, நல்ல டார்க் வயலட் நிறத்தில் பூக்கக்கூடியது. இதில் ஒரு தாய் செடி, கிழங்கோடு பூக்கும் செடி விற்பனைக்கு இருக்குது. இதனுடைய மொட்டின் நிறம் பாருங்கள். பர்பிள் டைமண்ட் தாவிக்கன் போலவே நல்ல பெரிய பூக்களாகவும் நல்ல மணமும் வீசக்கூடியது. அரோமா தெரப்பி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம். அதுபோல் இந்த பூக்களின் மனம் நமக்கு அப்படி ஒரு மனசில் ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். நல்ல மனம் வீசக்கூடியது. இதில் ரெண்டு கிழங்கும் விற்பனைக்கு இருக்குது. வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பொதுவாகவே பூக்கும் தாவரங்கள் எல்லாமே மனசுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியை தரும். அதிலும் இந்த மாதிரி தண்ணியில் வளரக்கூடியது, பொதுவாக குளம் குட்டைகளில் பார்க்கக்கூடிய இந்த தாவரங்கள் நம்ம வீட்டிலேயே வச்சு வளர்க்கும் பொழுது அதிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய மன மகிழ்ச்சியும் நிம்மதியும் அப்படி ஒரு ஆற்றலை நமக்கு கொடுக்கும். நம்ம செய்யக்கூடிய எந்த வேலையிலையும் நமக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கக்கூடியது. நீங்கள் பார்த்த இந்த செடிகளில் எது உங்களுக்கு தேவையோ அதை நம்மளுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கோங்க. மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை இயற்கையோடு இணைந்திருப்போம். நன்றி.